Aranthangi welcome கார்ஸ்ல தீபாவளியை முன்னிட்டு அதிரடி விலை குறைப்புங்க. இந்த வீடியோ கண்டிப்பா பெஸ்டான ரேட்டுக்கு உங்களுக்கு அமைய போகுது. சூப்பரான பிரீமியம் குவாலிட்டியில கார்கள் காட்ட போறாங்க. நம்ம aranthangi welcome கார்ஸ்ல இருக்கிறோம். aranthangi welcome கார்ஸ்னாலே குவாலிட்டியான கார் எப்பவுமே நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கும். குவாலிட்டி இன் அவர் ஹேண்ட். அது போல இந்த டைம் பாத்தீங்கன்னா மாருதி சுசுகில சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே latest model, low kilometre, low பட்ஜெட்லயே உங்களுக்காக ஒரு நாலஞ்சு கார்கள் அவைலபிள் பண்ணியிருக்கோம். என்னென்ன கார்லாம் இருக்கு அப்படிங்கிற நம்ம பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Vetrisudar. நீங்களாம் ரொம்ப சூப்பரா இருப்பீங்கன்னு நம்புறேன். சூப்பரா இருக்கணும். இந்த வீடியோ கண்டிப்பா வந்து லேட்டஸ்ட் மாடல் லோ கிலோமீட்டர்ல தேடக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு வீடியோ முழுசா பார்த்துட்டு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம aranthangi welcome கார்ஸை நேரடியாக விசிட் பண்ணி பாருங்க. ஃபினான்ஸும் பண்ணிக்கலாம். கார்களுடைய பிரைஸுமே சின்னதாக நெகோசியேட் பண்ணிக்கலாம். குவாலிட்டியான கார் இருக்கும், பேப்பர்ஸ் கரெக்டா இருக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு குவாலிட்டியான காரை கொண்டாந்து சேர்க்கும். aranthangi welcome cars எங்க இருக்கு அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அறந்தாங்கி, அறந்தாங்கில இருந்து கட்டுமாவடி போற வழியில வைரி வயல் முனிக்கோயில் இருக்குங்க. அதுல இருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு 400 மீட்டர் இருக்கும். ரைட் சைட்ல இருக்கு கட்டுமாவடி போற ரோட்ல. வாங்க இப்போ நம்ம welcome கார்ஸ்ல உள்ள கார்களுடைய டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். இந்த டைம் நம்ம பிரதர்ஸ் இருக்காங்க aranthangi welcome கார்ஸ்ல, அவங்கள்ட்ட தான் கார்களுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நம்மளுக்கு என்ன ராஜா மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா ராஜா மாதிரி தான் இருப்பீங்க, ராஜா மாதிரி தானே இருக்கீங்க.
கண்டிப்பாண்ணே, நல்ல கார் எப்பவுமே நம்ம கொடுக்குறோம்.
ஆமா, அந்த வகையில இப்ப மாருதி கொஞ்சம் கலெக்ஷன் இறக்கிருக்கோம், வாங்க பாப்போம்.
கண்டிப்பாண்ணே. ஃபர்ஸ்ட்ல இருந்து எந்த கார்ல இருந்து பாப்போம்ண்ணே?
இந்த XL6ல இருந்து போயிடலாம், 7 seater
XL6 latest மாடல்ல இருந்து பாத்துருவோண்ணே.
கண்டிப்பாண்ணா.
அண்ணே சொல்லுங்கண்ணே, இந்த XL6
இதோட டீட்டெயில் பாத்தீங்கன்னா 2023 ஜீட்டா வேரியன்ட்.
ஓகேண்ணே.
சிங்கிள் ஓனர் தான். 60,000 ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான், ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 75% இருக்குண்ணா. செகண்ட் செட் டயர் போட்டு வண்டி ரன்னிங்ல நல்ல குவாலிட்டியான கலர் வேற.
ஆமா,
வண்டி ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு அவைலபிலிட்டி இருக்குண்ணா. குவாலிட்டியான வண்டி தானே. ஆனா பெருசாலாம் கேட்கலண்ணா. வாங்க, ஒரு சின்ன அமௌண்ட்ல தான் கேட்கறோம். ஒரு சின்னதா நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். 23 இன்னைக்கு மார்க்கெட்டு 12, 12.25 ரூபா சொல்றாங்க. 11.80 ஆஸ்கிங் கொடுக்குறோம். வாங்க, நேர்ல வாங்க, சின்னதா ஒரு நெகோசியேஷன் பண்ணி
11.80.
ஆமாண்ணா, ஒரு 11.60 அந்த ரேஞ்சஸ்ல முடிக்கலாம். வாங்க.
ஓகே, வந்தா கொடுத்துடலாம்.
வண்டி குவாலிட்டியான வண்டி ஆமா, 2023 மாடல்ல உங்களுக்கு.
ஆமா, லேட்டஸ்ட் இல்ல. ஓகேண்ணே. இந்த
அடுத்து ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா, அடுத்து வியூவர்ஸ் எல்லாம் நிறைய கேட்டுட்டு இருந்தாங்க, சிஎன்ஜி கொடுங்க, சிஎன்ஜி கொடுங்கன்னு. சிஎன்ஜியோட ஒரு எர்டிகா கொண்டு வந்தாச்சு பாருங்க. வண்டி TN 83, நல்லா குவாலிட்டியான வண்டி தான் இதுவுமே. இதோட டீட்டெயில் பாத்தீங்கன்னா 2022ண்ணா, 22 VXI optional variant, single owner, 76,000 ஓடி இருக்கு. கம்பேர்ட் தான், up to date service record இருக்கு. டயர் எல்லாமே உங்களுக்கு 100% இருக்கு. செகண்ட் செட் டயர் போட்டு நல்லா குவாலிட்டியாவே இருக்கு. குவாலிட்டியான வண்டி தானே, வித் சிஎன்ஜியோட இருக்கு. இதுல சிஎன்ஜி எல்லாம் உங்களுக்கு 30 கிலோமீட்டர் வரையும் கிடைக்கும். சிஎன்ஜிக்கு. அதனால தாராளமா எடுத்து யூஸ் பண்ணலாம்.
எவ்வளவு கேட்டீங்க?
நான் பெருசாலாம் கேட்கலண்ணே. இதோட விலை பாத்தீங்கன்னா ஃபில்டரா ஒரு விலை சொல்றேன்னு.
ஒரு விலையை கொடுத்துருக்கண்ணே.
ஆனா ஃபைனலா என்னென்ன உங்களுக்கு வெரி ஃபைனலாவே ஒரு விலை சொல்றேன் வாங்க.
சொல்லுங்கண்ணே.
ஆஸ்கிங் வந்து ஒரு 10.60 அதுல கேக்குறோண்ணே. பக்கத்துல வாங்கண்ணே, ஏதாவது 10.50 உடைச்சு ஒரு பெஸ்டான பிரைஸா கொடுப்போம். ஆனா 22 சிஎன்ஜி பிளஸ் பெட்ரோல் இது. 10.50 உடைச்சு ஏதாவது ஒரு சின்ன நெகோசியேஷன்ல கொடுப்போம்னா. வண்டி குவாலிட்டியா இருக்குண்ணா. மேனி எல்லாம் பாத்தீங்களா, எவ்வளவு குவாலிட்டியா இருக்கு பாருங்க.
வண்டி ரொம்ப எனக்கு இந்த கலர் ரொம்ப ராயலான கலர்னு.
கண்டிப்பாண்ணா.
எந்த இடத்துல கொண்டு நிப்பாட்டினாலும் ராயலா இருக்கும்.
தெரியணும் கண்டிப்பா.
ஓகே, XL6ல இது வந்து அடுத்தது.
சரிண்ணா. ஆனா அடுத்த வண்டி பாத்தீங்கன்னா இது XL6 ஜீட்டா வேரியன்ட் தான். இதுல அந்த க்ரூஸ் கண்ட்ரோலு எல்லாமே வந்துரும் உங்களுக்கு. டாப் எண்ட்ல வர எல்லாமே வந்துரும்.
ஆமா.
அது இல்லாம டயர்னாலுமே இப்போ புது டயர் போட்டாச்சுன்னா 2020 மாடல்னா சிங்கிள் ஓனர், 58,000 ஓடி இருக்கு. 58,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இன்சூரன்ஸ்லாம் உங்களுக்கு லைவ்ல இருக்கு.
ம் ம்
வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்குண்ணா. ஆனா வண்டியோட விலை 9.80 கேட்குறோண்ணே.
ம்
9,80,000 ரூபாய் கேட்குறோம். நேர்ல வாங்க, ஏதாவது ஒரு சின்னதா ஒரு நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம் கண்டிப்பா. ஒரு 9.70, ஒரு 65 ரூபாய்க்கு வெரி ஃபைனலா கொடுத்துருவோம் வாங்க.
ஓகேண்ணே. இந்த டைம் விலையெல்லாம் அடிச்சு தள்ளிட்டீங்களாண்ணே?
கண்டிப்பாண்ணே. ஏன்னா தீபாவளி வருது இல்ல, நம்ம தீபாவளிக்கு வெடி கொடுக்க முடியல, நம்ம விலைய வெடியாக்கிடுவோம்.
நொறுக்கி தள்ளிட்டீங்க. ஆமா. ஓகேண்ணே.
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 4 வண்டி இருக்குண்ணா. இது 4 வண்டியுமே ஒரு பார்க்கிங் சேலுக்காக நுப்பாட்டி இருக்காங்க.
ம்
நம்ம கஸ்டமர் வெஹிக்கிள் தான், நம்மகிட்ட எக்ஸ்சேஞ்சுக்கு மாத்தினவங்க நம்ம வித்து கேட்டிருக்காங்க.
ம் ஆமா.
ஆனா இது பாத்தீங்கன்னா 2015 டீசல் வேரியன்ட் இது.
ம்
6 கியர் வண்டி இது. 2015 செகண்ட் ஓனரு. செகண்ட் ஓனரு 96,000 சம்திங் போயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் தான். வண்டி குவாலிட்டியா இருக்கு. 6 கியர் வந்துடும், டீசல் இன்ஜின். ஆனா இது ஒரு 4.60 விலை கேட்கறாங்க. ஒரு 4.25 ரூபாய்க்கு வெரி ஃபைனலா கிடைக்கும். கஸ்டமரோட வண்டி தான், ஒரு 4.25 ரூபாய்க்கு கிடைக்கணும் அந்த வண்டி பாருங்க.
சூப்பர். ஹுண்டாய் i20ல டீசல்
அடுத்து பாத்தீங்கன்னா i20 diesel. அடுத்து i20ல ஒரு பெட்ரோல் ஒன்று இருக்கு பாருங்க.
பெட்ரோல்.
Petrol second owner. Second owner. இதுவுமே கிலோ உங்களுக்கு 60-65,000 தானே ஓடி இருக்கு.
ம்
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வெஹிக்கிள் தான்.
ம்
இது என்னன்னா ஒரு கஸ்டமரோட வண்டி தான் இதுவுமே. இதுக்கும் அவங்க பெருசா கேட்கல, ஒரு 3.25 ரூபா கேட்கறாங்க. 3.25 ரூபா கேட்டா என்ன வருவாங்கன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆமா.
ஒரு 3.10 ரேஞ்சு, அந்த ரேஞ்சில் கொடுத்துருவாங்க.
ம்
வண்டி குவாலிட்டியா இருக்கு. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் நீட்டா இருக்குன்னா வண்டி குவாலிட்டியான வண்டி தான்.
ஓகேண்ணே. அடுத்து செலிரியோ.
ஆனா அடுத்த வண்டி பாருங்க, செலிரியோ எக்ஸ். இது ZXI variant, top variant.
ம்
செகண்ட் ஓனர்ல இருக்கு. செகண்ட் ஓனரு 69,000. இதுவுமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வெஹிக்கிள் தான். ஒரு கஸ்டமரோட வண்டி தான். ஒரு கிளான்ஸா ஒன்று நம்மகிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த வண்டியை வித்து கேட்டிருக்காங்க இப்ப.
ம்
ஆனா இந்த வண்டியை பாத்தீங்கன்னா உங்க கஸ்டமர் கேட்கிற விலை 3.50 கேட்டிருக்காங்க. ஒரு 3.40 அந்த ரேஞ்சில் கொடுத்துருவாங்க.
ஓகே. பட்ஜெட்டு.
ஆமா. ஆனா இது ஒரு டீலரோட வண்டி தான், கஸ்டமரோட வண்டி தான்.
இதெல்லாம் ஓட்டி பழகிறது சூப்பரா இருக்கும்.
டீலரோட வண்டி நம்ம விலையை கேட்கறா, நமக்கு தர மாட்டேங்கிறாரு. கேட்டா கஸ்டமருக்கு தான் கொடுப்பாங்கிறாரு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கறது ஒரு 2.5 பட்ஜெட் கேட்கறாங்கண்ணா.
ம்
வண்டி நல்லா இருக்கு, இன்ஜின் நல்லா இருக்கு, ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருக்கு. ஒரு 2.5 பட்ஜெட், 2016 மாடல் உங்களுக்கு.
16ல இன்னைக்கு அல்டோ அந்த ரேட்டு தான் போகும்.
16 டீசல் வண்டி. கண்டிப்பா.
நான் அடுத்து உங்களுக்கு தெரியும் நம்மளோட ஃபேவரைட்.
ஆமா,
அப்படியே அப்படி ஓரலா காட்டுங்க அப்படியே.
ஃபுல்லா ஸ்விஃப்ட்.
டிசைராவே
நாலு டிசைர், ஒரு ஸ்விஃப்ட் பாக்குறோம்.
ஆமாண்ணா, இது இல்லாம ஒரு டிசைர் ஒர்க்ல ஒண்ணு நிக்குது. ஸ்விஃப்ட் ரெண்டு வண்டி வெளில இருக்கு.
வருது.
பலினோ வருது. நான் இதோட டீட்டெயில் பாருங்க. 2023 ZXI. 2023 ZXI, single owner தான். 22,000 சம்திங் தான் போயிருக்கு. 21,000 தான் ஆயிருக்கு. ரெக்கார்டு தானே, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். வண்டி உங்களுக்கு 20,000 ஓடி இருக்க. டயர் எப்படி இருக்குன்னு தெரியும். வண்டி எல்லாமே மோஸ்ட்லி ஒரு 85% டயர்லாம் இருக்கு. உங்களுக்கு 23 ZXI single owner, 22,000 ஓடி இருக்கு. இதோட விலை பாத்தீங்கன்னா 7.75 ரூபா ஆஸ்கிங்.
7.75.
7.75 ரூபா கேட்டிருக்கோம். பக்கத்துல வாங்க, நெருங்கி வாங்க, கண்டிப்பா ஒரு சின்ன நெகோசியேஷன்ல கொடுத்துருவோம். வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. ஜென்யூன் சர்வீஸ் ரெக்கார்டு தான் வண்டி. அடுத்து ஒரு குவாலிட்டியான வண்டி பாருங்க. கலரை பாருங்க, டியூவல் டோன்ல இருக்கு பாத்தீங்களா? அந்த கலரை பார்த்தாலே நமக்கே ஒரு சிரிப்பு வரும்.
ஆசை.
சிரிப்பு வரும்னா ஒரு ஆசை வரும். ஒரு மகிழ்ச்சியா இருக்கு, அவ்வளவுதான்.
முகம் மலர்ச்சி ஆயிரும்.
கண்டிப்பா. இதோட டீட்டெயில் பாருங்க. 2023 ZXI plus top end model, single owner தான். 45,000 ஓடி இருக்குன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். டயர் எல்லாமே செகண்ட் செட் டயர் போட்டாச்சு. 40,000த்துலயே அவங்க டயர்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க கஸ்டமர். ரொம்ப குவாலிட்டியான வண்டி. இதோட விலை பாத்தீங்கன்னா, பெருசா கேட்கல. மார்க்கெட் 7.50, 7.75 ரூபாலாம் போயிட்டு இருக்கு. நம்ம கேட்கற விலை 7,60,000 ரூபா அந்த வண்டிக்கு விலை கேட்கறோம். நெருங்கி வாங்க, ஒரு 7.45, 40 ரூபாய்க்கு பண்ணி தந்துடலாம் வாங்க. வண்டி ஃபோர் சிலிண்டர் வண்டி. நீங்க கம்பெனிக்கே புதுசா போனாலும் இப்ப சொல்றாங்க கஸ்டமர்ஸ் எல்லாம் ஜிஎஸ்டி ரிடக்ஷன்ல சொல்லுங்க. ஜிஎஸ்டி ரிடக்ஷன் வந்து உங்களுக்கு கிடைச்சாலுமே ZXI plus இந்த விலைக்கு கிடைக்காது. அப்படி புது வண்டி கிடைச்சாலுமே உங்களுக்கு த்ரீ சிலிண்டர் தானே, அந்த ஃபோர் சிலிண்டர் வண்டி பண்ணிட்டாங்க.
ஆமா, அந்த power கிடைக்காது.
இதோட குவாலிட்டிங்கிறது அந்த ரேஞ்சஸ் வந்து வேற மாதிரி இருக்கும். 7.60 கேக்குதுன்னா ஒரு 7.45 அந்த ரேஞ்சஸ்ல கொடுக்கலாம் வாங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. வண்டியை பாருங்க அப்படியே, ரொம்ப குவாலிட்டியான வண்டி தான்.
சரி.
நான் அடுத்து ஒரு டிசைர் பாத்தீங்கன்னா 2022 VXI variant. இதுலயே வந்து உங்களுக்கு பேக் ஏசி அது எல்லாமே இந்த அட்ஜஸ்டபிள் ஓஆர்விஎம்லாம் வந்துடும் உங்களுக்கு. மிரர் எல்லாமே அந்த ஆட்டோமேட்டிக் க்ளோசிங்லாம் எல்லாமே இருக்கு. VXI ஆப்ஷனல்ல உள்ள வேரியன்ட் எல்லாமே இருக்கு. VXI single owner, 72,000 ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். டயர் எல்லாமே புது டயர் போட்டு ஒரு 80% கண்டிஷன்ல இருக்கு. வண்டி ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. வண்டி மின்ட் கண்டிஷன் தான் உங்களுக்கு எப்பவும் சொல்ல போனா. மாருதினாலே நல்ல வேல்யூபிள் வெஹிக்கிள் தான்.
இந்த VXIக்கு என்னென்ன கேக்குறீங்க?
கண்டிப்பா மேம். ஆனா இதோட விலை வந்து 7 ரூபா கேக்குறோம். 22 VXI 7 லட்சம் ரூபா கேக்குறோம். வெளியில எல்லாம் என்ன மார்க்கெட் போகுதுன்னு உங்களுக்கும் தெரியும். நீங்க நிறைய இடத்துல வீடியோ எடுக்கிறீங்க, எவ்வளவு சொல்றாங்க.
ஆனா முதல்ல வெளியில போய் எடுக்கணும்.
கண்டிப்பா.
முதல்ல பேப்பர்ல ப்ராப்ளம் வந்துருதுன்னு.
கண்டிப்பா.
அடுத்து வண்டியில ப்ராப்ளம். இந்த ரெண்டையும் தப்பிக்கிறதே இப்போதைக்கு யூஸ்டு கார்ல பெரிய சவாலா இருக்கு.
கண்டிப்பா மேம்.
எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து மார்க்கெட் பெருசா இருக்கோ அவ்வளவுக்கு எவ்வளவு சீரியஸாவும் இருக்கு.
ரிஸ்க் அதிகம்.
இன்னைக்கு எவ்வளவு நியூஸ் பாக்குறோம், பயங்கரம் யோசிக்க வேண்டியதா இருக்கு.
ரிஸ்க் உள்ள நம்மகிட்ட பேப்பர் ஒர்க் வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்கும்.
ம்
பேப்பர், அதாவது வண்டி போய் பார்த்துட்டோம் பிடிக்குதுலாம் எடுக்க மாட்டோம். பேப்பர் கரெக்டா இருக்கா, வெஹிக்கிள் கரெக்டா இருக்கா, ரெக்கார்டு கிளியரா இருந்தா மட்டும்தான் நம்ம எடுப்போம். அதுக்குன்னு எல்லாம் கிளியரா எடுத்து ஏத்தி வைக்கிற கதெல்லாம் கிடையாது நம்மகிட்ட.
ம்
என்ன எடுக்கிறோம், என்ன மார்க்கெட்டு, மார்க்கெட்டை விட 10,000 ரூபாய் கம்மியா சொல்லுவோம். உங்களுக்கு அந்த 10,000 ரூபாய் கூட தெரியுதுன்னா அந்த வண்டியை டிரைவ் நீங்க டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க.
ம்
அப்பதான் இதோட உங்களுக்கு குவாலிட்டி புரியும்.
ம்
ரொம்ப குவாலிட்டியான வண்டி தான். டிசைர்லாம் நல்ல மூவ்மெண்ட்ல இருக்கு, நல்லா போயிட்டு இருக்க வண்டி தான். இதோட விலை பார்த்தீங்கன்னா 7 ரூபா கேட்குறோம்னா பக்கத்துல வாங்க, ஒரு 6.90 அந்த ரேஞ்சஸ்ல பண்ணி கொடுக்கலாம்.
ம் ம்
ரொம்ப குவாலிட்டியான வண்டி தானே.
ஓகேண்ணா.
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு VXI தான், சேம் வேரியன்ட் தான்.
ம்
அதாவது மாடலுமே சேம் தான். நேர்ல சொல்ல போனோம்னா இது 2022 சிங்கிள் ஓனரு, 74,000 சம்திங் போயிருக்கு.
இது 2000 ஆ
கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். எடுத்து வேலை பார்க்கணும்லாம் ஒன்றும் இல்லை. டயர் கியர்ல எல்லாமே மாத்திட்டாங்க.
ம்
ரொம்ப குவாலிட்டியான வண்டி தான். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 7.10 கேட்குறோம்.
ம்
7.10 கேட்குறோம். ஏதாவது 7 உடச்சு சின்னதா ஒரு 6.95 அந்த ரேஞ்சஸ்ல கிடைக்கணும். வண்டி குவாலிட்டியான வண்டி தான். உங்களுக்கு வண்டியை பார்த்தாலே தெரியும்.
ரெண்டு ஆப்ஷன், ஒன்னு ஒயிட், ஒன்னு ப்ளூ.
அது மட்டும் இல்ல, அடுத்து மேக்மா கிரே ஒன்று இருக்கு, வாங்க.
அடுத்து அதுல top Magna grey, top end plus இது.
ஆமாண்ணா. ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா இதுவுமே 2022 தானே.
ம்
22க்கு வந்து ZXI plus top end model.
ம்
இதுல வந்து அந்த உங்களுக்கு வேரியன்ட் உங்களுக்கு நார்மலா தெரியும். அந்த projector lamp, alloy
ஆமா ஆமா, project lamp, alloy wheels, diamond cut alloy wheels, anti punching sun visor glass.
எல்லாமே வந்துடும். கண்டிப்பா சொல்லிட்டே இருக்கலாம், நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
ஆமா, நிறைய சொல்லலாம். ரியர் ஏசி வந்துட்டு.
அது இல்லாம இது வந்து குரோம் ஃபிட்டிங் எல்லாமே எக்ஸஸா உங்களுக்கு வண்டியோடவே வந்துடும். இதோட டீட்டெயில் பாத்தீங்கன்னா 2022 ZXI plus single owner.
ம் ம்
இதோட கிலோ பாத்தீங்கன்னா 72,000 போயிருக்கு. 72,000-மும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். டயர் எல்லாமே புது டயர் செகண்ட் செட் போட்டாங்க.
ம்
ரொம்ப குவாலிட்டியான வண்டி தானே. ஆனா இதோட விலை பாத்தீங்கன்னா 7.90 கேட்கணும்.
ம் ம்
பக்கத்துல வாங்க, ஒரு 7.75 ரூபா ரேஞ்சுக்கு பண்ணி கொடுக்கலாம்.
Okay.
ZXI plus 22 single ஓனர்னு வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டினா எல்லாமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி தான்.
ம்
நீங்க கம்பெனிலேயே செக் பண்ணிக்கலாம். குவாலிட்டியாகவும் இருக்கும், லோ கிலோமீட்டராகவும் இருக்கும்.
ஓகே.
வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நான் அடுத்து பார்த்தீங்கன்னா 2022 RX8 ரெனால்ட்டில் Triber 7 சீட்டர் வெஹிக்கிள்.
ம் ஓகே. டயர் பண்ணலாம் புதுசாக போட்டிருக்கீங்க.
எல்லாம் புதுசு போட்டாச்சுன்னா 4 டயருமே உங்களுக்கு புது கண்டிஷன் தான். இன்டீரியர்லாம் பாருங்க, நீட்டாக குவாலிட்டியாக இருக்கும்,
எல்லா வண்டியும் இன்டீரியர் காட்டல, இது மட்டும் கம்மின்னு சொல்லுவாருங்க. பட் இது நல்லா இருக்குல்ல இன்டீரியரு,
நல்லா இருக்கு. அதனால தான் காட்டுறோம்.
அதுவும் நல்லா இருக்கு. இது ஓ டோர் ஓப்பன்ல இருந்துச்சு காட்டுறோம்.
கண்டிப்பா. ஏன்னா இதோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2022 RX8 சிங்கிள் ஓனர், 54,000 55,000 போயிருக்கு.
ஓகேண்ணே. ம்
வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டி தான்.
ம்
டாப் அண்ட் மாடல் பெருசாக கேட்கல, 6.50 கேட்குறோம்.
ம் ம்
வாங்க ஒரு சின்னதாக நெகோசியேஷன் பண்ணி கொடுத்து போவாங்க.
ஓகேண்ணே. வேற என்ன எங்கிட்ட ரெண்டு கார் இருக்குண்ணே?
இது கிளான்ஸாக முடிஞ்சுண்ணே. டெலிவரி கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்க, புதுக்கோட்டையிலேருந்து எடுத்திருக்காங்க.
எது ஓகே ஓகேண்ணே.
2021 கம்மியாக தான் கொடுத்தோம்.
ம்
நீங்க என்கிட்ட கேட்கறத விட கஸ்டமர்கிட்ட ரிவ்யூ கேட்டுக்கலாம். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு தெரியும் என்ன விலை கொடுத்துருக்கோம்.
வரட்டும். ஓகேண்ணே.
அந்த வேகனாரு?
நான் வேகனார் அட்வான்ஸ் ஆயிருக்கு. அவங்க கஸ்டமருக்கு அந்த இஷ்யூ இருக்கு, அந்த ஃபினான்ஸ். அதனால என்னன்னு பார்த்துட்டு ஆனா ஓகே, இல்லைன்னா திருப்பி ரீசேலுக்கு கொண்டு வந்துருவோம்.
ஓகேண்ணே.
ஓகேண்ணா.
இப்போதைக்கு இருக்க அப்டேட் போட்டாச்சுல?
ஆமா, முடிஞ்சுண்ணா.
ஓகே.
அடுத்து இன்னுமே ஒரு 7-8 வண்டி வெளியில இருக்கு, உங்களுக்கே தெரியும். எல்லாம் வண்டி வர்றதுக்காக வெயிட்டிங். ஒரு 2 ஆர் 3 டேஸ்ல வந்துடும். வந்தோடனே நெக்ஸ்ட் அப்டேட் கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே, வண்டிகளுடைய ப்ரைஸ்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக காம்படிட்டர் ப்ரைஸ்ன்னு சொல்றதோட குவாலிட்டியான கார், பேப்பர்ஸ் கரெக்டாக இருக்கக்கூடிய கார்களுக்கு சரியான விலையை கோட் பண்ணியிருக்கோம். வந்தீங்கனாலும் சின்ன நெகோசியேட் பண்ணிக்கலாம். பெரிய வித்தியாசங்கள் எதிர்பார்க்காதீங்க. சிலவங்க யூஸ்டு காரை பொறுத்த வரைக்கும், அதுவும் கொஞ்சம் ப்ரீமியம் செக்மெண்ட்டான லேட்டஸ்ட் மாடல் கிலோமீட்டருக்குலாம் 2 லட்சம், 3 லட்சம்லாம் வித்தியாசத்தில் சில நேரத்தில் எதிர்பார்க்குறீங்க. அப்படி இப்ப கிடையாது. மார்க்கெட் வேல்யூன்னு ஒன்று இருக்குது. அதை ஒட்டி வியாபாரம் ஆகும். நம்ம aranthangi welcome cars நேரடியாக விசிட் பண்ணி பாருங்க. இங்கே பிடிச்சிருந்த கார்கள் எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, என்ன கார் பிடிச்சிருந்துச்சு, என்ன ப்ரைஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு. உங்களுடைய நண்பர்கள் யாராச்சும் யூஸ்டு காரில் ப்ரீமியம் செக்மெண்ட் லோ கிலோமீட்டர் தேடுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ரெஃபர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோக்கு எப்போ போல ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதுக்கு என்கரேஜ் பண்ணுங்க. இன்னொரு கார் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய், thank you.